Hi hello welcome to Sakthi Views. இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா Kerala வை நோக்கிய ஒரு பயணம் தான். நம்ம சேனலோட ஃபஸ்ட்டு விலாகு. இன்றைக்கி நம்ம வந்து palakadஐ சுற்றி உள்ள ஏரியாவை கவர் பண்ண போகிறோம். solotrip தான். வாங்க, இந்த ட்ரிப்பில் என்னென்ன நடக்குது, என்னென்ன சுவாரஸ்யங்கள் இருக்குது, என்னோட சேர்ந்து நீங்களும் ட்ராவல் பண்ணுங்கள். நான் உங்கள் சக்தி. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 5:10 ஆகுது. இப்போ தான் நம்ம ட்ரிப்பு ஸ்டார்ட் ஆகுது. 300 ரூவாய்க்கு பெட்ரோல் போட்டோம். பைக்கையும் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். வாங்க, நம்ம ட்ரிப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். மக்களே, நம்ம சேலம் கொச்சின் பைபாஸை டச் பண்ணிட்டோம். இங்கேருந்து நமக்கு ஒரு 95 கிலோமீட்டர் வரும். இந்த ஒரே ரோடு தான். அப்படியே ஸ்லோவாக அதான் வானம் எட்டி பார்க்குது. அப்படியே ஸ்லோவாக நம்ம பைக் ரைடில் என்ஜாய் பண்ணிட்டு போவோம். இந்த விடிய காலையில் இந்த ரேஞ்சில் போனாவே செம்ம ஃபீலாக இருக்குங்க. அதுவும் பைக்காக இருந்தாலும் சரி, காராக இருந்தாலும் சரி, அப்படியே இந்த ப்ளூ சைடு வானத்தோடு அப்படியே எட்டி பார்த்துட்டு போனோம்னா செம்மையாக இருக்கும். நம்ம தமிழ்நாட்டோட பார்டருக்கு வந்துட்டாங்க. இன்னொரு 10 கிலோமீட்டர்னு நினைக்கிறேன் walayar வந்துடும். அதுக்கு முன்னாடி ஒரு டீயை போட்டு போகலான் தான் இப்போ நிப்பாட்டியிருக்கோம். செம்ம குளிராக இருக்குங்க, உண்மையிலே செம்ம குளிராக இருக்குது. பைக் ட்ராவல்னால் அது எப்பயுமே ஒரு தனி ஃபீல் தான். கரெக்டாக அந்த விடிய கால ரேஞ்சில் கிளம்புனோம்னாவே ஒரு மாதிரி அப்படியே கோல்டாக அப்படியே ரசிச்சுட்டே வரலாம். காஃபி சாப்பிட வந்திருக்க இடம் பார்த்திங்கன்னா ப்ரீஸ். வாங்க உள்ளே போய் ஒரு காஃபி சாப்பிட்டு அதுக்கப்புறம் நம்ம ட்ரிப்பை ஸ்டார்ட் பண்ணுவோம். Kerala வுக்கு போகிறோங்கிறது ஒரு தனி ஃபீல் தான். நம்ம திருப்பூரில் இருக்கனால நமக்கு திருப்பூர்லேருந்து ஒரு 90 கிலோமீட்டர் தான். அதனால் ரெகுலராக போயிடலாம். திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு, சேலம் இந்த சரௌண்டிங் தென் மாவட்டத்தில் இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா Kerala போகிறதுக்கு ஒரு மேக்ஸிமம் 130 கிலோமீட்டர். palakad, walayar, அதை விட்டிங்கன்னா அப்புறம் அந்த சைடு திருச்சூர், கொச்சின் எல்லாமே பக்கம்தான். நீங்கள் கார்லேயும் சரி, பைக்லேயும் சரி, ட்ரெயின் எல்லா ஆப்ஷனுமே இருக்குது. ஃப்ரெண்டோடையும் போகலாம், சோலோவும் போகலாம். ஏன்னா Kerala அப்படிப்பட்ட ஒரு ஏரியா தான். பீஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பார்ப்போம் இன்னும் என்னென்ன எங்கெங்கே போகிறோம், எதை எதை பார்க்க போகிறோம். இந்த தூரத்தில் சின்ன லேக் மாதிரி தெரியுது பார்த்தீங்களா, அதுதாங்க walayar dam. நம்ம Kerala கிட்ட வந்துட்டோம். இன்னும் ஒரு 2 கிலோமீட்டருக்கு அந்த சைடு பார்த்தீங்கன்னா walayar என்ட்ரன்ஸு. இந்த மிஸ்ட்டு பார்த்தீங்களா எப்படி தெரியுது? Kerala Kerala தாங்க. Kerala என்ட்ரி கொடுத்தாவே அதோட ஃபீலே வேறு மாதிரி இருக்குது உண்மையிலே. பார்டர் தான் வரும், ஆனால் ஃபுல்லாக சைட்லலாம் பாருங்கள் பச்சை பசேன்னு. பா உண்மையிலே பார்க்கவே அழகாக இருக்குங்க. நம்ம அங்கே அந்த walayar dam அங்கே போக முடியுமா, அலோட் இருக்கா என்ன ஏதுன்னு கேட்டு அங்கே போய் உங்களுக்கு இன்னும் டீட்டெயிலாகவே சுற்றி காட்டுறேன். செம்மையாக இருக்குங்க இந்த வியூ.
மக்களே, இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு Kerala பார்டரான வாளையாரோட பாலத்துக்கு மேலே இருக்கிறோம். அதாவது இந்த சைடு இந்த பாலம் எண்டு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு, இந்த பாலம் எண்டு Kerala என்ட்ரன்ஸ். இதுதாங்க walayar டேமோட flowwater. இது ஃபுல்லாகவே Kerala வுக்கு தான் போகுது. இன்னும் அந்த சைடு போனீங்கன்னா டீப்பாக லென்த்தாக லேக் மாதிரி தேங்கியிருக்கும். அதை நம்ம அந்த சைடு போய் உள்ளே போய் உங்களுக்கு காட்டுறேன். இதுலேருந்து அப்படியே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக Kerala தான், walayar செக் போஸ்ட்டு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா Kerala வோட ரூல்ஸ் உங்களுக்கே தெரியும். ஸோ ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க. அந்த சைடு பாருங்கள், ட்ரெயின் போகுது. செம்ம வியூங்க. ஆனால் டோட்டலாகவே பார்த்தீங்கன்னா செம்ம வியூ. அந்த சைடு தமிழ்நாடு. மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா walayar dam வந்துட்டோம். ஆனால் என்ட்ரன்ஸில் வந்து விடலை, இப்போ வந்து அடைச்சி வச்சுருக்காங்க. தண்ணி வந்து அதிகமாக இருக்கனால சூசைடு அதிகமாக நடக்குது, அதனால் அடைச்சி வச்சுருக்காங்க. நமக்கு லோக்கலில் உள்ள அண்ணன் ஒருத்தர் வாளையாரோட டீட்டெயில்ஸ் சொல்கிறாங்க. உங்கள் பேர் என்னண்ணா?
முருகன்.
முருகன். walayar எத்தனை வருஷமாக இருக்குங்க இங்கே dam கட்டி?
நாங்கள் பக்கத்தில் dam நம்ம காமராஜர் கட்டினார்.
காமராஜர். இப்போ எத்தனை வருஷம் இருக்கும்?
ஒரு 50 வருஷத்துக்கு மேலே இருக்கும்.
50 வருஷத்துக்கு மேலே இருக்கும். நல்லா இருக்குது, எந்த டேமேஜும் எதுவும் இல்லை.
சூப்பர்.
தண்ணி தேக்கம் எத்தனை கனஅடி அது ஏதாவது தெரியுமா?
அந்த அளவுக்கு தெரியாது.
ஆ
ஆனால் தண்ணி இருக்குது, விவசாயத்துக்கு தான் யூஸ் பண்ணுறாங்க.
ம் ஃபுல்லாகவே Kerala வுக்கு தான் போகுது.
ஃபுல்லாகவே Kerala வுக்கு தான். ஏன்னா இந்த பக்கம் வந்து இது மேடு, கீழே அந்த பக்கம் Kerala உள்ள போகுது.
ஆ ம் ஃபுல்லாக Kerala. என்னென்ன ஊருக்கு போகுதுங்க அது?
இது இந்த மாவட்டத்தை ரெண்டு பஞ்சாயத்து, புதுச்சேரி, திருச்சூரெல்லாம் போகாது.
palakad, திருச்சூர் வரைக்கும் போகுமா? ஆ ஆ ஆ இங்கே எல்லா விவசாயத்துக்கும் ஃபுல்லாக இங்கேருந்து தான் தண்ணி.
எலப்புள்ளி புதுச்சேரி பஞ்சாயத்து, ரெண்டு ஊராட்சிக்கும் போகும்.
இங்கே இருக்கிற சுற்றி உள்ள கிராமம் எல்லாத்துக்கும் இங்கேருந்து தான் விவசாயத்துக்கு தண்ணி.
இந்த இதுதான் போகுது.
குடிக்கிறதுக்கும்.
குடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறது மலம்பழ தண்ணி. இது யூஸ் கிடையாது.
ஆ ஆ ஆ இது எப்போவுமே இந்த கேட்டு க்ளோஸில் தான் இருக்குமா, இல்லை இப்போ மழை காலம்னால இங்கே வந்து இந்த பாலத்தில் நடக்க விட மாட்டாங்க?
இது விவசாயம் மட்டும்தான். இல்லை, எப்பவுமே க்ளோஸிங் தான் இருக்கும். அதனால் கூட மாட்டான்.
ஆ இங்கே அது போக மீன்லாம் பிடிப்பாங்களா?
மீன் பிடிப்பாங்க.
ஆ டெய்லியுமே பிடிப்பாங்களா?
மீன் பிடிச்சி மீன் டெய்லி பிடிப்பாங்க.
ஆ
டெய்லி பிடிச்சி யாருக்கு தேவைப்படுதோ அவங்க வந்து சேல்ஸ் பண்ணி வாங்கிட்டு போயிடலாம்.
சேல்ஸ் பண்ணியிருப்பாங்க. ம் ம் நல்லா இருக்குது.
சூப்பராக இருக்கும்.
ம் இன்னும் அங்கே பாலத்துலேருந்து பார்த்தப்பே வியூ நல்லா இருந்தது.
இது கொஞ்சம் தூர் வாரணும்.
ஓ அப்படிங்களா?
தூர் வாரிச்சுன்னா உங்களுக்கு இன்னும் தண்ணி அதிகமாக பிடிக்கும்.
அதிகமாக பிடிக்கும்.
இன்னும் சூப்பராக இருக்கும்.
ஓ சரி சரி.
தண்ணி ஏற ஏற நம்ம இந்த இடத்துல நிற்கும்போது சில்லுன்னு இருக்கும்.
ம்
சூப்பரான ஏரியா.
ஓகே ஓகேங்க. நம்ம கேட்டுக்கிட்டே அடைச்சனால இங்கேருந்து தான் நம்மளால் ஷூட் பண்ண முடியுதுங்க. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
ஃபுல் தண்ணி ஃபுல்லாக இருக்குங்க. பார்த்தாவே உங்களுக்கே தெரியும். சும்மா நீ வேணாலும் காட்டுறேன். தண்ணி வந்து ஃபுல் அளவில் இருக்குது. இப்போ இங்கே லோக்கல் உள்ளவர்கிட்ட ஒருத்தர்கிட்ட கேட்டோம், நீங்களும் கேட்டிருப்பீங்க. ஃபுல்லாகவே இங்கே சுற்றி உள்ள கிராமங்களுக்கு வாளையார்லேருந்து தான் தண்ணி போகுது விவசாயத்துக்கு. இடமே நல்லா இருக்குது. ஃபுல்லாக உள்ள டெப்த்தாக இருக்குது. உள்ளே வந்திங்கன்னா ஒரு ஃபாரஸ்ட் மாதிரி உள்ளே வந்து அதுக்கப்புறம் வருது. இதுதான் வாளையார் டேமோட வியூ பாயிண்ட். இப்போதைக்கு இல்லை, இதுதான் வாளையார் டேமோட வியூ பாயிண்ட். இது walayar dam என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குங்க. சுற்றி ஒரு டீப் ஃபாரஸ்ட் மாதிரி இருக்கும். உள்ளே என்ட்ரானாவே நல்லாயிருக்கும். இங்கேருந்து ஒரு ஃபோட்டோ எடுக்கிறக்கோ இந்த இடத்த ஒரு பார்க்குறக்கோ ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு பயமாகவும் இருக்கும். அந்தளவுக்கு இருக்குது இந்த இடம். டைம் பார்த்தீங்கன்னா 8:15 ஆக போகுது. நான் பார்த்தீங்கன்னா ஒரு 6:30 6:15 மாதிரி இருக்குது. நல்லா இருக்குது. இதுக்கு அந்த சைடு தான் ஃபுல்லாக தண்ணி தேங்கி இருக்குது. இதுலேருந்து உள்ளே போனோம்னா நம்ம காட்டினோம் இல்லைங்க அந்த கேட்டு, அங்கே போகும். இந்த இடத்துல வாக் பண்ணுறதே ஒரு தனி ஃபீலாக இருக்குதுங்க. ஃபுல்லாக மரம் செடி இடம்லாம் பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அது என்னென்ன தெரில, இந்த Kerala மக்கள் மட்டும் nature மேலே அப்படி என்ன லவ்வாக இருக்காங்கன்னு எனக்கு தெரியலைங்க. அவ்வளோ அழகாக பாதுகாக்கிறாங்க. ஆனால் எல்லா ஃப்யூச்சர்ஸும் இங்கேயே வருது, பெரிய பெரிய பில்டிங் வருது, எல்லா சாஃப்ட்வேர் கம்பெனி எல்லாமே இருக்குது. ஆனால் Kerala பீப்புள் மட்டும் அந்த நேச்சரை தொடர்ந்து பாதுகாக்கிறாங்க. அந்த கவர்மெண்ட்டும் அதுக்கு அலோவ் பண்ணுறாங்க. அதுதான் மெயினு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இன்னும் நான் இன்னும் அந்த இடத்துக்கு உள்ளே போய் உங்களுக்கு காட்டுறேன். அது எவ்வளோ அழகாக இருக்கும் பாருங்களேன். இங்கேருந்து உங்களுக்கு தண்ணி தெரியுதா என்னன்னு தெரில. பாருங்க, ஜூம் பண்ணி காட்டுறேன். தெரியுதுங்களா? செம்மையாக இருக்குங்க உண்மையாலே. இங்கே ஒருத்தர் இந்த கைத்தறி படகா, அது என்ன சொல்லுவாங்க, பரிசலா? பரிசலில் போயிட்டுருக்காங்க. தெரியுதுங்களா? நான் நல்ல பெரிய dam தாங்க. நான் கூட சின்னது நினச்சேன், நல்லா பெருசாக தான் இருக்குது. இப்போ தண்ணியெலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் டீப்பாக தான் இருக்குது. செம்ம வியூ. இன்னும் உள்ளேருந்து தான் போய் பார்த்தோம்னா செம்மையாக இருக்கும் போல். என்ன பண்ணுறதுங்க, சூசைட் நிறையா நடக்கிறதுனால உள்ள அலோடு இல்லையா. அப்பா செம்மையாக இருக்குது. என்ன தான் சொல்லுங்கள், Kerala Kerala தான்.
இங்கே பாருங்கள், கொஞ்சம் ப்ளே ஏரியா மாதிரி இருக்குது. சுற்றி காட்டுக்கு நடுவில் இந்த மாதிரி ஒரு இடம் கிடச்சி நம்மளையெல்லாம் கிரிக்கெட் விளையாட சொன்னால் எப்படிங்க இருக்கும். நம்ம பாய்ஸோடு வந்தோம்னா அப்பா செம்ம ஃபன்னாக இருக்குங்க. முடிஞ்சால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கேங்கோடு இங்கே வாங்க, வந்து ஒரு வாலிபாலோ இல்லை ஒரு பாக்ஸ் கிரிக்கெட்டோ விளாண்டா கூட செம்மையாக இருக்கும். ஆனால் அலோவ் பண்ணுவாங்களான்னு தெரில. செம்மையாக இருக்குங்க அப்பா. ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கெலாம் நிறைய பாயிண்ட் இருக்குங்க. walayar dam கண்டிப்பாக வாங்க, செம்மையாக இருக்குது பார்க்க பார்க்க. அதுவும் இந்த nature சவுண்டு, இந்த nature சவுண்டை மட்டும் கொஞ்சம் லிசன் பண்ணுங்களேன், எவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருக்குன்னு பாருங்கள். தமிழ்நாடு பாய்ஸ் ஃபோட்டோ ஷூட்டுக்கு செம்ம ஏரியாங்க இது walayar dam. விட்றாதீங்க, செம்மையாக இருக்குது. செம்ம பிளேஸாக இருக்குங்க. ஆனால் எங்கேயோ உங்களுக்கு டீப் ஃபாரஸ்ட்குள்ளே இவ இருக்கான் அப்படிங்கிற மாதிரி தோணும். ஆனால் அது walayar டேமோட உள்ளே போகிறக்கான என்ட்ரன்ஸ் இப்படி தான் இருக்குது. செம்மையாக இருக்கு இல்லைங்க. பா என்ன வியூ உண்மையாலே. Kerala Kerala தாங்க. அமைதியான இடம், வந்தீங்கன்னா ரிலாக்ஸ் பண்ணிட்டு போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், walayar டேமை என்னால் முடிஞ்ச அளவுக்கு கவர் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். நீங்களும் பார்த்து ரசிச்சிருப்பீங்க. ஒரு Kerala வுக்கு வந்தீங்கன்னா walayar dam must visit பிளேஸுங்க. இது யாருமே அதிகமாக கவர் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஏன்னா உள்ள என்ட்ரன்ஸே அவ்வளோ அழகாக பீஸ்ஃபுல்லாக அமைதியாக இருக்குது. வந்தீங்கன்னா ஒரு ஃபோட்டோ எடுக்க, ரீல்ஸ் எடுக்க ரொம்ப அழகான பிளேஸு walayar dam. கண்டிப்பாக வாங்க. இதோட நம்ம walayar டேமோட விசிட் முடியுது.